கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle Ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு நண்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியானவர் உங்களோட பேசுகிறாங்க. ஆனால் அந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க. வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மகிழ்ச்சியும் குடும்பம், ஏதேன் குடும்பம் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா வாழ வைப்பாங்க. நம்ம இப்போ தொடர்ந்து விசுவாசத்தை குறித்து தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு விசுவாசத்தை குறித்து ஒரு சில பைபிள் உள்ள காரியத்தை நான் உங்களோட சொல்லிட்டு அதுக்காண்டி நான் உங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுறேன். என்னோட சேர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அப்போ கர்த்தர் தாமே உங்கள் வாழ்க்கையில் இன்னும் விசுவாசத்தை அதிகப்படுத்துவாங்க. விசுவாசத்தின் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பல நன்மைகளை நீங்கள் என்ன செய்வீங்க, இந்த ஜெபத்தின் மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேதுரு வந்து ரா முழுவதும் என்ன செய்தார், பிரயாசப்படுறாரு. ஒரு மீன் கூட அவருக்கு கிடைக்கல. அப்போ எவ்வளோத்துக்குள்ள வாழ்க்கையில் வந்து அவர் ரொம்ப விரக்தியாக இருப்பார் பாருங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாரு. ராவு முழுதும் வலையை போட்டு முழிச்சிருந்து ஒரு மீன் கூட கிடைக்கல. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வேதனை, அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ஒரு சங்கடப்பட்டிருப்பார். ஆனாலும் அடுத்த நாள் அவர் வந்து என்ன செய்யார், கரைக்கு வந்துடுது. கரைக்கு வரையும் ஏசப்பா வந்து என்ன சொல்கிறாங்க, நீ போட்ட இடத்துல இன்னும் ஆழமாக கொண்டு போடுவோம் வலைய அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் பேதுரு என்ன சொல்றாரு, நான் ராவு முழுதும் பிரயாசப்பட்டேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல. சரி போதகரே, நீ சொல்றதுனால உன் வார்த்தையின்படி நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி போடுறாரு. அதே இடத்துல ஆழமாக போடுறாரு. போட்ட உடனே வலை கிழியுத அளவுக்கு என்னது மீன், அவ்வளோ மீன் அள்ளுறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து என்ன செய்கிறோம், எவ்வளோ ஜோம் பண்ணுறோம், எவ்வளோ ஒரு சில காரியத்திலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதுலேருந்து நம்ம வெளியே வர முடியாமல் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், கஷ்டப்படுறோம். அப்போ நம்மளும் ஆண்டவருடைய அந்த பைபிளில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி நம்ம வந்து அதை விசுவாசம் எடுத்தோம்னா, ஏன்னா பேதுரு நினைச்சிட்டாரு, போதகரே நீ சொன்ன உன் வார்த்தையின்படி நான் நினைக்கிறேன் வலைய போடுறேங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில நீங்கள் படுற சங்கடம், வேதனை, துயரம், வியாதியிலையும் என்ன செய்யுங்க, எவ்வளோ ஜோம் பண்ணி மாற்றம் கிடைக்கலையா, எவ்வளோ நான் என்ன செய்யறேன் முயற்சி எடுக்க மாற்றம் கிடைக்கல நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த கர்த்தரா இயேசு கிறிஸ்துவோட வார்த்தையை நினைச்சிங்க நீங்கள் விசுவாசிங்க. அந்த வார்த்தையில் ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்து நீங்கள் நினைச்சிங்க, அதை கை கொண்டு அந்த வார்த்தையின்படி நீங்கள் விசுவாச அறிக்கிட்டு ஜெபம் பண்ணி பாருங்க. அந்த பேதுருக்கு எப்படி வலை கிழியுத அளவுக்கு அந்த ஆசீர்வாத நன்மைகள் கிடைச்சிச்சோ, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நன்மையிலே ஆசீர்வாதத்தை சுகத்தையும் கட்டாயமாக இந்த வார்த்தை, தேவனோட வார்த்தை உங்களுக்கு கட்டாயமாக கொடுக்குங்க. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு உண்மையான பைபிளில் ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஏன்னா ஏசப்பா வந்து சிலுவையில் அடிக்கும்போது ரெண்டு கல்லர்களை தொங்க விடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கல்லர் வந்து என்ன செய்தான், நக்கல் பண்ணுறான். நக்கல் பண்ணி என்னமோ சொல்லி சிரிக்கிறான். இன்னொரு பக்கத்தில் இன்னொரு கல்லர் வந்து என்ன சொல்கிறான்னா, ஆண்டவரே என்ன நீங்கள் வந்து பரலோகத்துக்கு போகும்போது நீங்கள் என்ன நினைச்சிருளுங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறான். அந்த கடைசி நேரத்தில் ஆண்டவரை விசுவாசிக்கான். அந்த தூக்கில் போடுற நேரத்தில் ஏசப்பாவை என்ன செய்யறான், விசுவாசிக்கிறான். இவர் ஆண்டவர் தான், இவருக்குள்ள வல்லமை இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், விசுவாசிக்கிறான். அதனாலதான் பரலோகத்துக்கு போகும்போது என்னையும் என்ன செய்யுங்க, நினைச்சிருளுங்க ஆண்டவரேங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆண்டவரா இயேசு, நீ பரலோகத்துல பரதேசியில என்னோட கூட இருப்பா என் பந்தியில அப்படிங்கிறார். அப்போ நம்மளுடைய விசுவாசம் கடைசி நேரத்துல கூட, இப்போ உங்களுக்கு ஏதோ உடம்பு முடியல, இல்லைன்னா ஏதோ ஒரு கடைசி என்ன சொல்றது, ஏதோ சங்கடத்துல இருக்கீங்க, ஏதோ அதுல இருந்து வெளியே வர முடியல அப்படின்னு இருக்கீங்களா? ஆனா நம்ம வந்து நம்ம எல்லாரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆராதிக்கிற எல்லா பிள்ளைங்களும் நம்ம பரலோகத்துல பரதேசி, அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம நியமிக்கப்பட்ட பிள்ளைங்க. அதான் உண்மை, மாறாத உண்மை. இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற பிள்ளைங்க, பைபிள் படி வாழ்க்கை வாழ்றவங்க எல்லாத்துக்கும் என்னது, நீங்கள்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு என்னது அங்கீகரிக்கப்பட்ட பிள்ளைங்க. அப்போ உங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்கும்னா, அந்த கள்ளர் கடைசி நேரத்தில், அது உங்களுக்குள்ள எதுவும் பாவம் அக்கிரமம் நிந்த ஏதாவது மற்றவங்களை கெடுத்து நீங்கள் வாழ்ந்துருந்தீங்கன்னா, இதுதான் உங்களுக்கு கடைசி தருணமாக நினைச்சீங்க. நீங்கள் மனம் திரும்பி அந்த ஒரு கள்ளர் வந்து மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவரை என்ன நினைச்சிருலுங்கன்னு சொன்னது போல, நீங்களும் உங்கள் பாவத்தை அக்கிரமத்தை உங்களுடைய என்ன சொல்றதுன்னா அநியாயத்தில் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணி அவர் ரத்தத்தில் கழுவப்பட்டு என்ன செய்யுங்க, நீங்களும் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அந்த கல்லறை எப்படி பரலோகத்துல பரதேசில் என்னோட இருப்பான்னு சொன்னாரோ அதே மாதிரி உங்களையும் உங்க குடும்பத்தையும் நீங்க பண்ற எல்லா பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னிச்சு உங்களையும் பரலோகத்துல பரதேசியில கட்டாயமா உங்களை வந்து என்ன செய்வாங்க, ஆண்டவர் கூட இயேசு கிறிஸ்து உட்கார வைப்பாங்க. ஆனா நம்ம நினைச்சு விசுவாசிக்கணும். நம்ம என்ன பாவம் அக்கிரமம் செஞ்சாலும் அதை மன்னிங்க ஆண்டவரே மன்னிச்சு என்ன செய்யணும், அவரோட ரத்தத்துல கழுவப்பட்டு நம்ம விசுவாசிக்கும் போது நம்ம பரலோக ராஜ்யத்துல நமக்கு வந்து என்னது ஏசப்பா கூட நம்ம வாழலாம். அப்ப நம்மளுடைய வாஞ்சை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நம்மளாம் பரலோகத்துல ஆண்டவரோட வாழ்ற வாழ்க்கை தான் நித்திய வாழ்க்கை. அது மேலதான் நீங்க ஃபோக்கஸா இருக்கணும், அது மேலதான் என்ன செய்யணும், விசுவாசமா இருக்கணும். இது வந்து உங்களுக்கு என்னது ஒரு மாறாத உண்மை. அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னொன்று சொல்றேன், எந்த நேரமும் ஐயா நான் வந்து எனக்கு பாடு ஓத்துறோம் நிந்தன்னு அழுதுகிட்டே இருக்கேன், நிந்த மாறலை போராட்டம் மாறலன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காதீங்க. ஏன்னா அன்னாலும் பாருங்க, அவளோட சக்காலத்தை என்ன செஞ்சு அவளை திட்டு அவளை வந்து துயரப்படுத்தி வேதனைப்படுத்திக்கிட்டே இருந்தா டெய்லி. காரணம் அவளுக்கு குழந்தை இல்லை, இவ குழந்தைக்கு மேல குழந்தை பெற்றுக்கிட்டே இருந்தா. அப்போ அன்னாள் என்ன செஞ்சா, ஒரு நாள் முடிவெடுத்தா, ஆண்டவருடைய சமூகத்துல போய் என்ன செஞ்சா, அவருடைய இருதயத்துல எல்லா பாரத்தையும் கொட்டி தீர்த்துட்டு, இன்னுமே நான் அழமாட்டேன், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, என் விண்ணப்பத்தை கேட்டுட்டாரு அப்படின்னு விசுவாசம் எடுத்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் உங்க குடும்பத்தில் உள்ளவங்க யாருக்கோ வியாதியோ பாடோ ஓத்திரமோ நிந்தையில இருக்கீங்களா, அப்ப என்ன செய்யுங்க, அன்னால கணக்க மனுஷங்க பக்கத்துல போய் அழாதீங்க. கர்த்தரா இயேசு கிறிஸ்துவோட பாதத்துல அமர்ந்து என்ன செய்யுங்க, உங்க கண்ணீர் வேதனை அழுது கொட்டி தீர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க விசுவாசத்தோட ஆண்டவர் அந்த வியாதியில இருந்து சுகம் கொடுத்துட்டாரு, அந்த பாடுல இருந்து ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டாரு, அந்த நிந்தையில இருந்து ஒரு விடுதலை கிடைச்சிட்டு இனிமே வந்து என்ன செய்வேன், நான் அழமாட்டேன் அப்படின்னு ஒரு விசுவாசம் எடுங்க. அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்ன செய்யுங்க உங்களுக்குள்ள கொண்டாங்க. அப்போ ஆண்டவர் என்ன செய்வார், கட்டாயமா அன்னாளுக்கு அடுத்தடுத்து குழந்தையை கொடுத்து அவளை ஆசீர்வதித்து போல உங்களுடைய வியாதி உங்களுடைய பாடு ஓத்திரத்துல நிந்தையில மாத்தி உங்களுக்கு என்ன செய்வாங்க, சுகவாழ்வை கொடுத்து உங்களை மகிழ்ச்சியாகவும் சமாதானமும் சந்தோஷமாகவும் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா வாழ வைப்பாங்க. சரி, இப்போ விசுவாசத்துக்காண்டி உங்களுக்காண்டி ஒரு சின்ன ஜெபம் பண்றேன், என்னோட சேர்ந்து இந்த ஜெபம் பண்ணுங்க. அப்போ ஆண்டவர் உங்க வாழ்க்கையில என்ன செய்வாங்க, விசுவாசத்தை இன்னும் அதிகரிப்பாங்க. சரி, ஜெபம் பண்ணு.
பிதாவே ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசுவே ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான ஸ்தோத்திரம், ஆவியா உலகின்றவே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆண்டவரே, அந்த வீடியோ ஆன்லைன் மூலியமா என்னோட ஜெபிக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவரே அந்த விசுவாசம் அதிகமா பெருகும்படி கிருபை செய்யுங்கப்பா. விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாம் கூடுன்றீங்கப்பா. அந்த விசுவாசம் அந்த அன்பு சகோதர சகோதரிக்குள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அதிகமா பெருகட்டும் ஆண்டவரே. அந்த அன்புக்கா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அந்த கிருபைக்கா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அந்த இரக்கத்துக்கா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தர் தாமே சப்பா ஆண்டவரே, என் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், நன்றி உண்டாகட்டும் ஆண்டவரே. பேதுரு வந்து ஆண்டவரோட வார்த்தையை விசுவாசிச்சார் ஆண்டவரே. பேதுருக்கு வந்து அந்த வலை வந்து கிழித அளவுக்கு ஆண்டவரே சப்பா அந்த மீன்களை கொடுத்து நன்மைகளை ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்கப்பா. அதே மாதிரி இந்த அன்பு சகோதர சகோதரி அந்த பாடுகளை ஓத்திரத்தை நிந்தை அதிகமா பார்க்காம கர்த்தரா இயேசு கிறிஸ்துவோட வார்த்தையை அதிகமா பார்க்க, அது போல கர்த்தரா இயேசு கிறிஸ்து எனக்காண்டி அடிபட்டு ரத்தம் சிந்தினாருங்கிற அந்த அந்த அது மேல ஒரு போக்கஸ் ஒரு விசுவாசத்தை வைக்க, இயேசுங்கிற நாமத்து மேல விசுவாசம் அதிகமா வைக்கிற அளவுக்கு அவங்க சிந்தைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுங்க, அவங்க இருதயத்துல மாற்றத்தை கொடுங்க. அதுக்கா ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், நன்றி உண்டாகட்டும் ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தர் தாமே சபா ஆண்டவரே விசுவாசம் இந்த சகோதர சகோதரிகளை அதிகமா பெருகட்டும் ஆண்டவரே. பெருகி என் தேவனாகிய கர்த்தர் தாமே இன்னும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அவங்க வாழ்க்கையில நன்மைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை, சுகத்தையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அந்த விசுவாசமே அவங்களுக்கு உலகத்தை ஜெயிக்கிற ஜெயங்கிற வார்த்தையின்படி அந்த விசுவாசமே அவங்க போராட்டத்தை, அவங்க நிந்தைய, அவங்க வியாதிய, அவங்களுடைய சப்பா பாடுகளை, ஓத்திரத்தை, பிசாசு கட்டுகளை ஜெயிச்சு ஜெயம் கொள்ற வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அந்த விசுவாசம் அவங்களுக்குள்ள கிரியை செய்யட்டும். அந்த விசுவாசத்தின் வல்லமை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கிரியை செய்யட்டும். அந்த விசுவாசம் அவங்களுக்குள்ள ஜெயத்தை கொடுக்கட்டும். நண்புக்கா, கிருபிக்கா, நிரக்கத்துக்கா கர்த்தரா இயேசு கிறிஸ்து கோடி கோடி ஸ்தோத்திரம் கொடி. தேவன் தாமே சப்பா இந்த ஜெபத்தெல்லாம் உங்க கண்கள் பார்த்துக்குன்னு விசுவாசிக்கிறேன், உங்க காதுகள் கேட்டிருக்குன்னு விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டு ஆமான் இயேசுவின் நாமத்தில் நான் தாழ்த்தி உங்க பாதத்தில் அர்ப்பணிச்சு வேண்டிக் கொள்ற நல்ல பிதாவின் ஆமென்.